சுந்தரபாண்டியன் படத்தின் மூலம் கதாநாயகியாக தமிழில் அறிமுகமானவர் நடிகை lakshmi menon. இதன் பின் kumki, ஜிகர்தண்டா, கொம்பன், வேதாளம் ஆகிய படங்களில் நடித்து வந்தார். சில ஆண்டுகள் தமிழ் சினிமாவிலிருந்து விலகியிருந்த lakshmi menon கடந்த ஆண்டு ராகவா லாரன்ஸ் நடிப்பில் வெளிவந்த சந்திரமுகி டூ திரைப்படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். மேலும் தற்பொழுது யோகி பாபுடன் இணைந்து மலை மற்றும் ஆதியுடன் இணைந்து சப்தம் ஆகிய திரைப்படங்களில் நடித்து வருகிறார். இதில் சப்தம் படத்தின் ட்ரீசர் சமீபத்தில் வெளிவந்த நிலையில் நல்ல வரவேற்பை பெற்றது. அது மட்டுமில்லாமல் சேலம் அருகே உள்ள மல்லூர் வேங்காம்பட்டி பகுதியில் கோவில் திருவிழாவில் முன்னிட்டு கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பிரபல திரைப்பட நடிகை lakshmi menon கலந்து கொண்டு நடன கலைஞர்களுடன் மேடையில் குத்தாட்டம் போட்டார். ஒரு பாடல் மட்டும் ஆடிய நிலையில் இன்னொரு பாடலுக்கு ஆட வேண்டும் என்று ரசிகர்கள் ஆரவாரம் செய்த நிலையில் இன்னொரு திரையிசை பாடலுக்கும் இவர் நடனமாடினார். இந்த நிலையில் அவருடைய லேட்டஸ்ட் நடனமாடும் வீடியோ ஒன்று வெளிவந்து ரசிகர்களை ஷாக் கொடுத்துள்ளது. இந்த வீடியோவில் சற்று உடல் எடை கூடியிருக்கும் லட்சுமி மேனனை பார்த்த ரசிகர்கள் kumki படத்தில் பார்த்த நம்ம லட்சுமி மேனனா இது என கேட்டு வருகிறார்கள்.